திராவிடம் என்றால் எல்லாருக்கும் எல்லாம் என்பதுதான் பொருள். இன்னாருக்கு கல்வியை கொடு, இன்னாருக்கு கொடுக்காத, இன்னாரை கோயில்களில் விடு, இன்னாரை விடாத என்பது ஆரிய மாடல். உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என பிரிப்பதுதான் ஆரிய மாடல். இதற்கு நேர் எதிரானது திராவிட மாடல். எல்லாருக்கும் கல்வியை கொடு, எல்லாருக்கும் வேலையை கொடு, எல்லாருக்கும் அதிகாரத்தை கொடு, ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமமானும் என்பதுதான் திராவிட மாடல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எந்த ஸ்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா திரிபுரா. இந்த திரிபுரா ஸ்டேட் ஆட்சி பண்ணுறது யார் அப்படின்னா பாஜக தான் ஆட்சி பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் தெளிவாக புரியும். சரியா? சரி, இந்த திரிபுராவில் இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட்லாம் எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னா இங்கேயும் எக்ஸாம் வச்சு தான் நியமனம் பண்ணுறாங்க. எக்ஸாம் யார் வைக்கிறாங்க, எப்போ வச்சாங்க அப்படின்றதுக்கான ஆதாரங்களை பார்ப்போமா? இதோ ஃபஸ்ட்டு ஆதாரம் பாருங்கள். Tripura State Civil Services Revised Pay Scale Rules ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது. இது எப்போ கடைசியாக அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு. இதில் நமக்கு தேவையான ஒரு டிஸ் டீட்டெயில்ஸ் இருக்குது, அதை மட்டும் பார்ப்போம். அப்புறம் நோ நோட்டிஃபிகேஷன் காட்டுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட்டு பாருங்கள். Information and Cultural Affair and Tourism Department. இப்போ வந்து இந்த டூரிசத்தை பற்றி தனியாக டிபார்ட்மெண்ட்டாக இருக்குது. இந்த இன்ஃபர்மேஷன் அண்ட் கல்ச்சுரல் அஃபேர் ஒரே டிபார்ட்மெண்ட்டாக தான் இருக்குது. இதில் என்னென்ன போஸ்ட் இருக்குது அப்படின்ற டீட்டெயில் பாருங்கள். அதுக்கப்புறம் நான் நோட்டிஃபிகேஷன் காட்டுறேன். இந்த ரோல் நம்பரு சீரியல் நம்பர் எட்டு பாருங்கள். District Information Officer, District Cultural Officer, Senior Translator, Information Officer, Field Publicity Officer, Information and Cultural Officer. இந்த போஸ்ட்டுக்கெல்லாம் எக்ஸாம் வச்சு தான் நியமனம் பண்ணுறாங்க. இது மட்டும் பண்ணலை, இன்னும் நிறைய போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க. எக்ஸாம்பிள் இப்போ பாருங்கள். அப்படி கீழே வந்தீங்க அப்படின்னா பாருங்கள், இந்த ரிசப்ஷனிஸ்ட்டு, இந்த அட்டண்டன்ட் போஸ்ட்டு கூட எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க. இதுக்கான எக்ஸாம் யார் வைக்கிறாங்க அப்படின்னா ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்டு அப்படின்னு ஒன்று இருக்குது இங்கே. ஜாயிண்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்டு திரிபுரா, இவங்க தான் இந்தந்த அடிப்படை பணியிடத்துக்குலாம் எக்ஸாம் வைக்கிறாங்க. இந்த கேர்டேக்கரும் எக்ஸாம் வச்சு தான் நியமனம் பண்ணுறாங்க. ஜூனியர் ஆப்ரேட்டர் அப்படின்ற போஸ்ட்டுக்கும் எக்ஸாம் வச்சு தான் நியமனம் பண்ணுறாங்க. சரி, இப்போ நமக்கு தேவையான அந்த முக்கியமான போஸ்ட்டு பார்ப்போம். தமிழ்நாட்டில் A P R O மாதிரி இங்கே என்ன போஸ்ட் அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷன் கல்ச்சுரல் ஆஃபீஸர். பார்த்துக்கோங்க, இன்ஃபர்மேஷன் கல்ச்சுரல் ஆஃபீஸர். இதுக்கான நோட்டிஃபிகேஷன் பார்ப்போமா? இதை பாருங்கள், Tripura Public Service Commission advertisement number பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலு. இதில் ஐட்டம் நம்பர் ஒன்று நமக்கான கிடையாது. அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா நமக்கானது இருக்கும்.
பாருங்கள், ஐட்டம் நம்பர் த்ரீ, எட்டு போஸ்ட்டு. போஸ்ட் நேம் பாருங்கள், Information Cultural Officer Group B Non Gazetted under the Department of Information and Cultural Affair, Government of Tripura. பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே எக்ஸாம் வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் தமிழ்நாட்டில் இருபத்தஞ்சி இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்தாச்சு சுதந்திரம் வாங்கி. இது வரைக்கும் இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஒரு போஸ்ட்டுக்கு எக்ஸாமே வைக்கல. எக்ஸாம் வைக்கிறேன்னு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டிஎம்கே கவர்மெண்ட் வந்து ஜீவோ விட்டாங்க. இப்போ இந்த ஜீவோவை திருத்த தான் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பாருங்கள். Graduate degree in mass communication journalism. Notification பார்த்தாச்சு, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தாச்சு. எப்போ வந்தது? ரெண்டாயிரத்தி பதினாலு. இதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் பார்ப்போமா? பாருங்கள், name of the post, pattern of question paper, recruitment to the post of Information Cultural Officer Group B Non Gazetted under the Department of Information and Cultural Affair. பாருங்கள், general ability hundred percentage M C M C Q question type. Name of the topics பாருங்கள், English Bengali English Bengali general knowledge, general affair, mass communication and journalism, mental ability. இது என்ன மாஸ் கம்யூனிகேஷன் ஜேர்னலிசம் வந்து பத்து கொஷின் தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஸ்க்ரீனிங் டெஸ்ட் ஒன்று தான். ஏன் அப்படின்னா அடுத்தது ஒரு ஸ்டேஜ் இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டு, அப்புறம் ஸ்கோரிங் டெஸ்ட் நடக்கும். இந்த ஸ்கோரிங் டெஸ்ட்டில் தான் அந்த ஜேர்னலிசம் மார்க் வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டு, அதனால் வெறும் பத்து கொஷின் மட்டும்தான் இருக்குது. சரியா? பாருங்கள், இந்த ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீ ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் நடந்த கொஷினுக்கான ஆன்சர் கீ விட்டுருக்காங்க. பாருங்கள், போஸ்ட் நேம் பாருங்கள், இன்ஃபர்மேஷன் கல்ச்சுரல் அஃபேர் ஆஃபீஸர். இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, பாஜக ஆட்சி பண்ணுற திரிபுராவில் Information Cultural Affair Officer exams தான் நியமனம் பண்ணுறாங்க. சிஎம் சார் பார்த்தீங்களா, பாஜக ஆட்சி பண்ணுற திரிபுராவில் கூட எக்ஸாம் வச்சு பல போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டிலேயும் ஒரே ஒரு போஸ்ட்டுக்கு தானே எக்ஸாம் வைக்க சொல்லி நான் கோரிக்கை வைக்கிறோம். ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க சிஎம் சார்.